Welcome to my channel online Astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி. Online Astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி.
பற்றி பேச உள்ளார். அதாவது கிருஷ்ணகிரியிலிருந்து ஜெயக்குமார் அவர் வந்து பேசுமாறு அன்புடன் மேடைக்கு அழைக்கிறேன்.
என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையருக்கும் கல்வி கொடுத்த ஆசான்களுக்கும் முருகப்பெருமானுக்கும் குலதெய்வத்திற்கும் நன்றியை முதல்ல தெரிவித்துக் கொள்கிறேன். காலையிலிருந்து நிறைய பேச்சை கேட்டு கேட்டு சலிச்சு போயிட்டீங்க, திகட்டி போச்சு உங்கள் பேச்சு. இப்போ எளிமை இனிமை புதுமையில் உங்களுக்கு கொடுக்க போகிறேன் நான். மனிதனுக்கு தேவை மூணு: கானா, கபடா, சோனா. கானா சாப்பாடு, கபடா துணி, சோனா படுக்கிற இடம். இப்போ இந்த சோனாவுக்கு தான் ஏகப்பட்ட பிரச்சனை. ஏன்னா ஆரம்பத்தில் நாங்கள்லாம் பார்க்கும் பொழுது ஒசூர் ஏரியாவில் சும்மா ஒரு ஏக்கரே கம்ப்ளீட்டாக வந்து ஐயாயிரம் பத்தாயிரம், இப்போ ஏறக்குறைய பத்து கோடி ரூபாய் இருக்குது. அப்போது இந்த பிளாட்டை தேடி தேடி அலையிறோம்ல, அந்த பிளாட்டை எப்படி நாம் ஒழுங்குபடுத்துறது அப்படின்றது தான் நான் பேச போகிறேன். ஏன்னா எளிமையாக இருக்கணும். அதை கூப்பிட்டு அதை உடைய, நிறைய எங்களில் இருந்தாங்க, அதை உடையன்றது இதை உடையன்றது. ஏதோ பிச்சை எடுத்தான பெருமாள், அத்தை பிடுங்கணும் அனுமார். அவனே வசதி இல்லாத ஒரு ஊடை கட்டியிருக்கிறான். அங்கே போய் அதை உடை இதை உடைனா அவன் என்ன சார் பண்ணுவான்? உடைக்காமல் செய்யாமல் எப்படி நம்ம வாஸ்துபடி பண்ணணும்னு நான் பார்க்குறேன். அதுக்குரிய பொருள்கள் எல்லாம் நான் இது பண்ணியிருக்கிறேன். ஏன்னா நான் கட்டை கூட வாங்கி நொந்து நூலாக போயிட்டேன். என்கிட்ட ஒருத்தர் கடன் வாங்கியிருந்தார், லாரி ஓனர். கட்ட முடியாத அந்த வீடு என்கிட்ட எழுதி கொடுத்துட்டார். வந்த பின்னாலே எனக்கு சனியை பிடிச்சிடுச்சு. ஏன்னா ஈசானத்திலே படிக்கட்டு ஈசனே பிச்சை எடுப்பான்றான். எல்லாமே தோசை, ஏகப்பட்ட பிரச்சனை. எங்கள் வீடை பார்த்தா புடி புடிக்காரன் வீடு மாதிரி தான் இருக்கும். அங்கங்கே பிரமிடு அது இது வச்சுருக்கிறேன். அப்போ நான் பட்ட துன்பம் நீங்கள் பெறக்கூடாதுன்னு அர்த்தம். ப்ளீஸ் கொஞ்சம் பாருங்க. திடீர்னு அப்படி பாருங்க, ஒரு பிளாட் வாங்க போகிறீங்க. சதுரமோ செவ்வகமோ வந்தால் தான் பிளாட் நமக்கு நல்லது கொடுக்கும். சதுரம் செவ்வகம் இப்போ கிடைக்கலன்னு வச்சுக்கோ, கம்மி ரேட்டுக்கு வந்து இந்த மாதிரி பிளாட் வாங்கிக்கிறோம். இது வாங்கி என்ன பண்ணுறோம்? சதுரம் பண்ணணும். சதுரம் பண்ணுறதுக்கு என்ன ரெண்டு மெத்தட். ஒன்று பார்த்து கம்ப்ளீட்டாக சுவர் கட்டிக்கலாம். இல்லைன்னா என்ன பண்ணலான்னாக்க, அந்த இடத்துல இந்த மாதிரி பிரமிடு நூறுரூவா தான் ஆகும் அந்த பிரமிடு. இந்த மாதிரி பிரமிடுகளை அந்த இடத்துல வச்சு நம்ம பாருங்க, எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல கோடு போட்டு இந்த பிரமிடை வச்சுட்டிங்கன்னா பிரச்சனை சால்வ் ஆகி போகும். அப்போ எந்த பிளாட்டுனாலும் நீங்கள் வாங்கலாம். முக்கோணமோ சதுரமோ எது வேணால் வாங்கிக்கோ. அதை சதுரம் பண்ணி மீதி இருக்கிறத தள்ளி விட்டுடும். அதை பூச்செடியோ அல்லது ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம்.
சரி சார், வாங்கிட்டோம் சார், ஃப்ளாட் வாங்கினோன்ட்டான். அது எப்படி சார் பவர் கொடுக்கறது? அடுத்து ஒரு கேள்வி வந்துடுது இல்லை. இது பவர் கொடுக்கறது நாலஞ்சு முறை நிறைய இருக்குது. ஒன்று பாருங்கள், தானா இது பிரமிடு ஒன்று இருக்கும். தானா பிரமிடுன்னா மூளைக்கு மூளை இந்த மாதிரி எடுத்து பாருங்க, இந்த மாதிரி மூளைக்கு மூளை பிரமிடு அடிக்கணும். பாருங்க, மூளைக்கு மூளை பிரமிடு அடித்து மத்தியில் பாருங்கள் இந்த மாதிரி பிரமிடு ஒன்று வைக்கணும். கட்டம் வீடு வாங்கிட்ட, வீடு வாங்குறதுக்கு முன்னாலே இதெல்லாம் பண்ணிடணும் சார். வீடை கட்டிட்டு போனாலும் அது சரியில்லை இது சரியில்லை, அதுக்கும் மெத்தட் சொல்லித்தர்றேன். இது மாதிரி ஒன்று பண்ணிக்கணும் சார். பாரு, இது இது வந்து இந்த கோடு போடுறதுக்கு பண்ணலாம், இதையும் நம்ம வைக்கலாம். அடுத்தது வசதி அதிகமாக இருக்குது சார். பாரு, இது நாலு மூளைக்கு நாலு, நாலு மூளைக்கு நாலு, சென்ட்ரலில் ஒன்று வைக்கலாம். இல்லை சார் எனக்கு வசதி அதிகமாக இருக்குது, ஒன்பது பிரமிடு வைக்கலாம். இந்த பக்கம் மூணு, இந்த பக்கம் மூணு, இந்த பக்கம் மூணு, சென்ட்ரல் வச்சா என்ன ஆகுனாக்க எல்லா வாஸ்து தோஷத்தையும் கேன்சல் பண்ணி கொடுக்கும். இல்லையா எனக்கு வசதி இல்லை சாமி, இந்த பிரமிடு இது பிளாஸ்டிக் பிரமிடு, அந்த அடியில் இது போட்டுக்கணும். இந்த பிரமிடு வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், ஈஸியாக நம்ம பண்ணிக்கலாம். காசுக்கு தகுந்த தோசை பண்ணிக்கலாம். சரி, வீடு இது மாடிப்படி சரியில்லை. பார், இந்த மாடிப்படி சரியில்லைன்னா கீழேருந்து ஏறணும்ல, அந்த மூணு இடத்துல இதை வச்சுக்கினா மாடிப்படி ஓகே ஆகி போச்சு. சரி, லெட்டின் ரூம் சரியில்லைப்பா. லெட்டின் ரூம் சரியில்லைன்னா என்ன பண்ணோம், மேலே ஒரு பிரமிடு, கீழே ஒரு பிரமிடு, சென்ட்ரல் ஒரு பிரமிடு வச்சுன்னா இந்த வர்ற ஒளிக்கற்றைகளை ஒழுங்குபடுத்தி கொடுக்கும். நல்லா எல்லாருக்கும் தெரியும், பூமி இருபத்தி மூன்று டிகிரி வந்து வடகிழக்கு சாஞ்சி இருக்கு. சூரியனுடைய வெப்ப கதிர்கள் அது வழியாக வந்து தான் உள்ளே வரணும். அப்படி வரும் பொழுது குபேர மொழியில் பட்டு எதிரொலிப்படும். அதனால் அது மேடாக இருக்கணும்னு சொல்கிறோம். மற்ற காஸ்மிக் கதிர்களெல்லாம் கீழே வரும். ஒரு ஆறு மூணு இது மேலேருந்து வருது, அதெல்லாம் வீடு பூரா சுற்றணும். வாசுனா ஒன்றும் இல்லை, place a place according to the rule. எந்தெந்த பொருள் எந்த இருக்கணுமோ அங்கே வைக்கிறது தான் வாசு, வேறு ஒன்றுமே கிடையாது. Simple rule. சரி, இது இருக்கு. இது என்ன பண்ணலான்னா கம்ப்ளீட்டாக ஒன்பது நவகிரகத்துக்கு வீட்டுக்கு முன்னால் நம்ம அடிக்கலாம். அதனுடைய தாக்கங்களை இழுத்து கொடுக்கும். சரி, வீட்டில் கெட்ட சக்தி இருக்குன்ற இது எடுத்து முன்னால் இது கட்டலாம், விண்மில் கட்டலாம். கட்டும்போது கெட்ட சக்தி எல்லாம் என்ன கேன்சல் ஆகி போயிடும்.
சார். ஓ, வீட்டில் வைப்ரேஷன் சரியில்லைன்றாங்களா சார்? அதுக்கு வெளியே கட்டுன்னு வச்சுக்கோ, அதை இழுத்து கொடுக்கும். சரி, பாத்ரூம் சரியில்லை, எனக்கு வசதி இல்லை சார், ஒன்றும் வேணாம், ஒரு அஞ்சு கிலோ உப்பை போட்டு வை, அது இழுத்து கொடுக்கும். இல்லைன்னா அதுக்குன்னு ஒரு பிரமிடு இருக்குது, மேலே கட்சி ஈஸியாக இழுத்து கொடுத்துரும். எளிமை இருமை நூறுரூவா தான் இது. இது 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 ஃப்ளிப்டா ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கணும். நாங்களும் அங்கே தான் சார். இது மாதிரி இருக்குது. சரி, அடுத்தது வசதியாக இல்லை சார், ஒன்றும் கவலைப்பட வேணாம். படிக்கட்டு சரியில்லையா, ஆப்போசிட்டில் கண்ணாடி வை, ரிஃப்ளெக்ஷன் ஆனால் ஈஸியாக முடிஞ்சு போகுது. அவ்வளோதான் சார். இதெல்லாம் நாங்கள் செஞ்சு பார்த்து செய்கிறது. முப்பது ஆண்டு காலமாக செஞ்சு பார்த்து அனுபவப்பட்டு கொடுக்கறது. இது அனுபவம், சும்மா மோடி மஸ்தான் வேலையெல்லாம் இல்லை, இது கம்ப்ளீட்டாக கொடுக்குறோம். சரி, தெருத்தாக்கம் இருக்குது. முன்னால் இருக்கிற தெரு வர்றது, வீடு வர்றது, கிழக்கு வடக்கு அள்ளி கொடுக்கும், மற்ற இடத்துல வருது. என்ன சார் பண்ணலான்னா கொடுத்தார். இது வைக்கலாம். சொஸ்திக் இது வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லது. இல்லை சார் இது விலை அதிகமாகுது. அப்போ என்ன நம்ம பண்ணலாம்? விலை அதிகமாக இருந்தால் அந்த தெரு தாக்கத்துக்கு சாமி படம் வைக்கலாம். இல்லையா திஷ்டி அதிகமாக இருந்தால் படிகாரம் கட்டலாம். மேலே படிகாரத்தை கட்டினா இது ஈஸியாக முடியும். அப்போது ஒரு வீடு இதானாக்க அதை எந்த வகையிலையும் நம்ம ஒழுங்குபடுத்திக்கலாம். அப்போ வீடு சரியில்லை அது சரியில்லைன்னு ஒன்றும் வருத்தப்படாதீங்க. அதை சதுரம் பண்ணி எந்தெந்த இடத்துல பிரச்சனை இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா வாஸ்து உங்களுக்கு தோசு தான், ஒன்றும் பிரச்சனைகள் ஒன்றும் இல்லை. அதுதான் எந்த விதமான சந்தேகம் இருந்தாலும் நாம் ஈஸியாக நம்ம பண்ணிக்கலாம். பகுவா கண்ணாடி நம்ம பண்ணிக்கலாம். அது ஒரு கண்ணாடி இருக்குது கண் திருஷ்டிக்கு, இது சென்ட்ரலில் வைக்கிறது. அதனால் சுற்றி வைக்கிறது பல மெத்தடு. ஒன்று பிரமிடு வைக்கலாம், தாமரை இது வைக்கலாம். அதுவும் முடியலையா தாமரை கம்பி, செப்பு கம்பியை சுற்றலாம். சரி, வீட்டில் வீ இது இருக்குப்பா, கிணறு சரியில்லைப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கிணத்துக்கு முன்னால் ஒரு அடிக்கு முன்னால் கம்ப்ளீட்டாக அந்த மாதிரி பிரமிடை பண்ணு, அந்த சக்தியை கேன்சல் பண்ணி கொடுத்துடுது. எல்லாம் ஈஸி தான் சார். அது உடனே வர்றது, அதை எடுக்க முடியும். புதுசாக கட்டு, அதை இடி. எங்கே கட்டுறது, எங்கே இடி, யார் வச்சுருக்கிறா துட்டு கட்டுறதுக்கு? ஒரு இடம் கட்டுறதே கஷ்டம். இப்போல்லாம் சதுரடி சும்மா சின்ன ஊரில் கூட ஒரு சதுரடி ஐயாயிரம்ன்றான், பத்தாயிரம்ன்றான். அதனால் இந்த மாதிரி இதை பயன்படுத்தி நீங்கள் நல்லா இருக்கணும், வளமோடு இருக்கணும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இது என்னுடைய அனுபவத்தின் குறா கொடுக்குறேன், பயன்படுத்தி கொள்ளுங்கள். இது ஃப்ளிப்கார்ட்டில் கிடைக்குது.
ஃப்ளிப்கார்ட்டில் இது கிடைக்குது. அவன் கேட்லாக் அனுப்புகிறான். அந்த கேட்லாக்கை வச்சு நீங்கள் என்னென்ன வேணுமோ பயன்படுத்தி பண்ணிங்க. ஏன்னா நான் நேரடியாக எதுவும் என்கிட்ட எதுனாலும் நேரடியாக தான் வரணும். வயசு எண்பதாகி போச்சு, எல்லா வசதியும் இருக்குது. நிறைய ஆன்லைனில் அது இது கேட்குறாங்க, என்னால் எதுவும் செய்ய முடியல. செய்யணுன்ற ஆசை இருக்குது, முடிய மாட்டேங்குது. அதெல்லாம் ஏதாவது இருந்தால் வர்றதா இருந்தால் நேராக வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒழுங்குபடுத்தி கொடுக்குறேன். எங்கெங்கே என்ன வைக்கணும், ஏன்னா நான் இருக்கிறது கிருஷ்ணகிரி தான் டவுன், வா பண்ணி கொடுக்குறேன். இது என்னுடைய எல்லோருக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
வாஸ்து பற்றி கிருஷ்ணகிரியிலிருந்து வந்துள்ள ஜெயக்குமார் ஐயா அவர்கள் மிக சிறப்பான முறையில் எடுத்து உள்ளார். அவர் அகத்தீர் ஜோதிட வித்யாலயம் சார்பாக நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.